குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 5th standard second டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் லெசன் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், செகண்ட் லெசன் நம்ம கொடுத்துருக்கிறது தமிழர்களின் வீரக்கலைகள். இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, தொடரில் உள்ள சொல்லை கண்டுபிடிப்பேன் இணைப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்கள், இந்த தொடரில் என்ன சொற்கள் இருக்குது பாருங்கள். விமானத்தில் செல் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வார எழுத்துக்களை வச்சு நம்ம இன்னொரு சொல், புதிய சொல் வந்து கண்டுபிடிக்கணும். We will will. இப்போ இங்கே அதை வந்து இந்த இடத்துல மேட்ச் பண்ணணும். இங்கே எழுதி இந்த இடத்துல மேட்ச் பண்ணணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, கவனமாக நில் அப்படின்னா கா இல் கல், இங்கே இருக்குங்களா? அடுத்து நன்றாக சிரி, நா ரி நரி, நரி எங்கே இருக்குது? இந்த இருக்குது பாருங்க. அடுத்து வெள்ளம் கடி, இதில் வே டி வெடி, இது எங்கே இருக்குது? வெடி எங்கே இருக்குது? இங்கே பாருங்க வெடி. அடுத்து ஆப்பம் சுடு, ஆ டு ஆடு, ஆடு இங்கே இருக்குங்களா? அப்புறம் கோலம் போட்டால் தோழி, கோ லி கோழி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி எழுதி இணைச்சிடணும். அடுத்து படிப்பேன் விடையளிப்பேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அழைக்கும் எழுத்து அப்படின்னா வா, வான்னு சொல்லி அழைப்பதில் அப்போ வா. ஏறு தழுவுதல், இதில் காளை மாட்டை குறிப்பது ஏறு. இந்த ஏறு தழுவுதல், ஏறு வந்து காளையை தான் குறிக்கும். சரிங்களா? நமது மாநில விளையாட்டு கபடி. மற்போரில் வெற்றி பெற்றவர்களை குறிப்பது மல்லன். கம்பை சுழற்றும் கலை சிலம்பம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். ஏறு தழுவுதல் பற்றி கொடுத்துருப்பாங்க, சிலம்பம் பற்றி, வில் வித்தை பற்றி, அப்புறம் மல்யுத்தம் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரீட் பண்ணிவிட்டு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. வேறுபட்ட ஒன்றை வட்டமிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு எல்லாமே சேமாக வரும். சிலம்பம் மட்டும் வேறு மாதிரி வரும். சரிங்களா? ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு எல்லாமே மாடை பிடிச்சி ஓடுறது. சிலம்பம் வந்து தனித்து ஓடியது. அடுத்து வள்ளல் ஓரியுடன் தொடர்புடைய கலை எதுனா வில். வல்வில் ஓரி வந்து வில்லு தான் இது. ஏறு தழுவுதல் விளையாட்டில் யார் வெற்றியாளர் அப்படின்னா 3 துள்ளல்கள் வரை காளையின் திமிலை பிடித்தவர் தான் வெற்றியாளர். அந்த காளையின் திமிலை பிடித்தபடி 3 துள்ளல்கள் ஓடணும், அவங்க தான் வெற்றி பெற்றவங்களாக கருதப்படுவார்கள். அடுத்து வீரர் ஒருவர் போட்டியில் வெற்றி பெற்று மல்லன் என்னும் பட்டம் பெற்றார். அவர் கலந்து கொண்ட போட்டி எது அப்படின்னா மல்யுத்தம். சரிங்களா? அடுத்து சிலம்ப கலையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களின் பெயர்களை எழுதுக. என்னென்ன ஆயுதங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா. சரிங்களா குட்டீஸ்? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதில் வில்வித்தையை பற்றி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நேரத்தில் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த டைமிங்கை இங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சொல்ல கேட்டு எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அது என்னென்னா உங்கள் டீச்சர் வந்து ஒரு பத்தியை வந்து சொல்லலாம், இல்லை ஒரு வாக்கியமாக சொல்லலாம். அவங்க சொல்கிறத கேட்டு இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். சரிங்களா? அதை வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதுறீங்க, எவ்வளோ எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்கள், புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அதில் தமிழர்களின் வீரக்கலைகள் எவை என்பதை எழுதுக. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல், சிலம்பம், வில்வித்தை, மற்போர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் போட்டியின் விதிமுறைகள் இரண்டினை எழுதுக. ஏறு தழுவுதலோட போட்டியோட விதிமுறை என்னன்னு கேட்டிருக்காங்க. காளையின் திமிலை பிடித்தபடி 3 துள்ளல்கள் வரை ஓட வேண்டும். அடுத்து போட்டியாளர்கள் வாடிவாசலை மறித்து நிற்கக்கூடாது.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சிலம்பாட்டம் என்பதன் பெயர் காரணம் கண்டறிந்து எழுதுக. சிலம்பு என்றால் ஒலித்தல் என்று பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். சரிங்களாப்பா? அடுத்து வல்வில் ஓரியின் வில்லாற்றல் சிறப்பினை 3 தொடர்களில் எழுதுக. வல்வில் ஓரியின் அம்பால், வல்வில் ஓரிவிட்ட அம்பு வந்து எது மேலே பட்டுச்சுன்னா பெரிய யானையின் மீது பட்டு புலியை கொன்று கலைமானை சாய்த்து பன்றியின் மீது பாய்ந்து உடும்பின் மீது பட்டு கீழே விழுந்தது. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து வில்வித்தையில சிறந்தவராக கருதப்படுகிறார். அடுத்து பாருங்க, விண்ணப்பம் எழுதுக. ஒரு விண்ணப்பம் எப்படி எழுதணும்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் அதுக்கு அனுப்புனர் எழுதணும். யார் எழுதுறீங்களோ அவங்க தான் அனுப்புனர். அதான் அவங்க உங்களோட பெயர் எழுதிக்கோங்க, எந்த வகுப்பு, என்ன பள்ளி, எந்த ஊர். அடுத்து பார்த்தீங்கன்னா பெறுநர் எழுதணும். யாருக்கிட்ட அனுப்புறீங்க அவங்க தான். யார் வந்து உங்கள் கடிதத்தை பெற்றுக்கொள்கிறார்களோ அவங்களுக்கு. நான் எழுதுறது தலைமை ஆசிரியர் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கடலூர். பாருங்க என்ன எழுதுறீங்கன்னா, அம்மா இல்லை ஐயா, நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நமது பள்ளி மைதானத்தில் குப்பை தொட்டி இல்லாததால் குப்பைகள் அங்கும் இங்கும் சிதறி கிடக்கின்றன. எனவே ஆங்காங்கே குப்பை தொட்டி வைத்தால் நம் மைதானத்தை சுத்தமாக வைத்து கொள்ள முடியும். எனவே அதற்கு தகுந்த ஏற்பாடு செய்யுமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போ என்ன காரணமோ அதுதான் இந்த இடத்துல எழுதணும். எதுக்காக எழுத வரீங்களோ அதோட பொருள், அப்புறம் தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு சொல்லி உங்களுடைய பெயர். இப்படிதான்ப்பா ஒரு விண்ணப்பம் எழுதணும். அடுத்தும் விண்ணப்பம் தான். எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா வகுப்பறை நூலகம் வேண்டி விண்ணப்பம் எழுதுக. ஒவ்வொரு வகுப்பறையிலையும் ஒரு நூலகம் இருந்தால் நமக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும். ஆமாம் தானேப்பா? நிறைய கதை புத்தகங்கள் இருக்கும், பாடம் சம்மந்தமாக நிறைய புத்தகங்கள் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் நமக்கு எழும். அந்த சந்தேகங்கள்லாம் தீர்ப்பது எது? புத்தகங்கள் தானே. இப்போ வகுப்பறை நூலகம் என்பது அவசியமான ஒன்று. பாருங்க, அதை எப்படி எழுதுறோம்னு பார்த்தீங்கன்னா அனுப்புனர். அனுப்புனர்னா உங்களோட அட்ரஸ் தான். இனியன் 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கடலூர். பெறுநர் வகுப்பு ஆசிரியர் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கடலூர். பாருங்க, அம்மா ஐயா. பொருள் வந்து என்னன்னா வகுப்பறை நூலகம் வேண்டுதல். வணக்கம், நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நமது வகுப்பில் உள்ள மாணவர்களும் நானும் பொது அறிவை வளர்த்து கொள்ளவும் பாட புத்தகங்களை தாண்டி அதிக தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது வகுப்பறையில் நூலகம் அமைத்து தந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள யார் எழுதுறீங்களோ அவங்க, அப்புறம் இடம், நாள். சரிங்களா? அது இந்த இடத்துல எழுதணும். இப்படிதான் ஒரு விண்ணப்பம் வந்து எழுதணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல கீ கீ வரிசை உண்டான வார்த்தைகள் எதுவோ அதை நம்ம எழுதணும். பாருங்க, நம்ம என்னென்னலாம் எழுதிருக்கோம்னா கீரி, கிளி, சீப்பு, வில், தண்ணீர், பரிவு, நிறம், விசிறி, கடிகாரம், சீற்றம், கிண்ணம், மின்னல், மீன், சிறி, வண்டி, கணினி, கண்ணீர், பனி, விண், ஆணி. சரிங்களாப்பா? அடுத்து இதில் பாருங்க, இதுலேயும் சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதில் நாம் பயன்படுத்தும் பொருட்களின் பெயர்களை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? என்னென்ன பொருட்கள்? பன்னீர், கட்டில், தண்ணீர், கடிதம், படிவம், சீரகம், காலணி, ஈட்டி, கணினி.
அடுத்து பாருங்க, படத்தை பார்ப்பேன் பெயர்களை எழுதுவேன். இதில் ஆண்பால் எது அப்படின்னா எழிலன். ஆணை குறிக்கக்கூடியது ஆண்பால், பெண்ணை குறிக்கக்கூடியது பெண்பால், பலர் பேரை பல பேரை பல நபரை குறிக்கக்கூடியது பலர்பால், அக்ரிணை சார்ந்த ஒரே ஒரு பொருளை குறிக்கக்கூடியது ஒன்றன் பால், அக்ரிணையை சார்ந்த பல பொருட்களை குறிக்கக்கூடியது பலவின் பால். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வகுப்புலேயே பார்த்துருப்பீங்க. இதில் ஆண் பால் எதுனா எழிலன், பெண் பால்னா நீலா, பலர்பால்னா நண்பர்கள், ஒன்றன் பால்னா மயில், பலவின் பால்னா கிளிகள். ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா, அதை பார்க்கலாமா? பாருங்க, மண்புக்கு மாய்வது மண், அடிக்கோடிட்ட சொல்லிற்கு இணையான பொருள் எது? மாய்வது அப்படின்னா அழிவது. அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இதுல மற்போர் சிறுவாரை கம்பு, இதுதான் பொருந்தாத இணை. ஏறுனா காளை, மல்னா வலிமை, சிலம்புனா ஒழித்தல், இது எல்லாமே சரி, இதுதான் தவறு. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்று சிலம்பாட்டம். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் இணை எதுனா பண்புடையார் மண்புக்கு. இதுல இரண்டாம் எழுத்து 3 சுழியின், இங்கேயும் இரண்டாம் எழுத்து 3 சுழியின். அடுத்து சூழலுக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஊர் திருவிழாவில் நடைபெற்ற போட்டியில் தீபன் குறிபார்த்து எய்த அம்பு வட்டத்தின் மைய புள்ளியை குத்தியது. அப்படின்னா இதுக்குண்டான விளையாட்டு எது? வில்வித்தை தான். வில்வித்தை அவனுக்கு அதிகமாக இருக்க போய் தான் அந்த மைய புள்ளியில கரெக்டாக போய் நிற்குது. பாருங்க, பொருத்தமான சொல்லால் நிரப்புக. இங்க திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டேஸ்க்கு உண்டான பொருத்தமான சொல் எதுனா நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதுதான்ப்பா. இப்ப நன்றி இந்த இடத்துல வரும், உலகுன்றது இந்த இடத்துல வரும். அடுத்து பாருங்க, மூன்று சொற்களையும் கொண்ட சொற்றொடரை வட்டமிடுக. என்னென்ன சொற்கள்னா வில்வித்தை, ஒலிம்பிக் போட்டி, பெருமை. இந்த மூன்று சொற்களுமே ஒரே வாக்கியமா அமையணும். எப்படின்னா வில்வித்தை ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ளது பெருமையாகும். அப்ப வில்வித்தை வந்துருச்சு, ஒலிம்பிக் போட்டி வந்துருச்சு, பெருமைன்றது வந்துருச்சு. அடுத்து பாருங்க, மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தும் விளையாட்டு எதுனா சிலம்பாட்டம். அடுத்து நயனோடு இச்சொல் உணர்த்தும் தொடர் நேர்மையை விரும்பு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுல எது சரியானதுன்னா பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம். மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. நமக்கு நல்ல திருக்குறள் தெரிஞ்சாதான் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ண முடியும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம். அடுத்து திருக்குறள்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்க ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு, அது ஒன்றும். அப்புறம் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. இந்த குறள்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஒத்த ஓசையில் முடியும் சொல்லை கண்டறிக அப்படின்னா நகையுள்ளும் பகையுள்ளும் ரெண்டுமே ஒரே ஓசையா இருக்கு. அடுத்து நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி என்ற வரிக்கு பொருத்தமான தொடர் எது அப்படின்னா விளையாட்டாக ஒருவரை இகழ்தல். விளையாட்டாக ஒருவரை இகழ்தல். அடுத்து பாருங்க, பிறரின் இயல்பு புரிந்து நடப்பவர் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னா பாடறிவார். அடுத்து மனித பண்பு இல்லாதவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? மரத்தோட ஒப்பிடுகிறார். அப்புறம் நற்பண்பு உடையவர் செய்யும் செயல் எது அப்படின்னா நல்ல செயல்கள். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த பத்தியை படித்துக்கோங்க, கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிங்க. விளையாட்டு பொருட்கள் இன்றி விளையாடும் விளையாட்டு எது அப்படின்னா கபடி. கபடியில் எந்த விளையாட்டு பொருளுமே கையில் வச்சிருக்க மாட்டோம். அப்புறம் கபடியின் மற்றொரு பெயர் சடுகுடு. நாம் இன்றளவும் விளையாடும் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று வழுக்கு மரம். அடுத்து கபடி விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள் யாவை அப்படின்னா கபடி விளையாடுவதால் உடல் ஆரோக்கியமும் ஒற்றுமையும் ஏற்படுகிறது. சரிங்களாப்பா? அடுத்து உனக்கு பிடித்த பாரம்பரிய விளையாட்டு எது, ஏன்? எனக்கு பிடித்த பாரம்பரிய விளையாட்டு கபடி. ஏனெனில் கபடி விளையாடுவதால் உடல் ஆரோக்கியமும் ஒற்றுமையும் ஏற்படுகிறது. ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மறைந்துள்ள எதிர் சொற்களை கண்டுபிடித்து எழுதுவோமா? இங்கே நிறைய படங்கள் இருக்குது. அந்த படத்துக்குள்ள சில சொற்கள் வந்து மறைந்திருக்கு. அதுக்கு உண்டான இதை கண்டுபிடிக்கணும். என்னென்னலாம் இருக்குன்னா உண்டு இல்லை, இரக்கம் ஏற்றம், பகை நட்பு, சிற்றூர் பேரூர், ஒவ்வொன்றுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பாருங்க, இந்த இங்கே இயற்கை செயற்கைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இரக்கம் கொடுத்துருக்காங்களா? ஏற்றம் ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்க பேரூர்னு கொடுத்துருக்காங்க, பகைன்னு கொடுத்துருக்காங்க, உண்டு இல்லை, இந்த மாதிரி அந்த வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, என் நண்பர் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என் நண்பருக்கு காலுறை அணிவது பிடிக்கும். இதில் பாருங்க யாரெல்லாம் காலுறை அணிஞ்சிருக்காங்க, இவங்க அணிஞ்சிருக்காங்களா? அடுத்து அவர் எப்போதும் மேடையில் முன்புறமாக நின்று நடிப்பார். இவங்க அவருக்கு மஞ்சள் வண்ணம் மட்டும் பிடிக்காது. இப்போ இதில் மஞ்சள் வண்ணம் இருக்குது, இங்கே இருக்குது மஞ்சள் வண்ணம், இங்கேயும் மஞ்சள் வண்ணம் இருக்குது. இவர்கிட்ட மஞ்சள் வண்ணம் இல்லை. அவர் கைகளை கொம்புகள் போல் வைத்து கொண்டு ஓடி வந்தார். பாருங்க, இவங்க தான் கொம்புகள் போல் வைத்து கொண்டு ஓடி வந்தார். இப்போ என் நண்பர் பசு போன்று மார்வேடம் அணிந்துள்ளார். அடுத்து பாருங்க, ஓவியம் வரைந்த கண்ணாடி உடைந்துள்ளது, விடுபட்டதை வரைந்து எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்களா? இந்த கண்ணாடி, ஓவியம் வரைந்த கண்ணாடி இந்த மாதிரி சுக்குநூறாக உடஞ்சி போயிடுச்சு. இப்போ இதில் விடுபட்டது எது அப்படின்னா இந்த பாகம் தான் விடுபட்டு போயிடுச்சு. அதுதான் இங்கே வரைஞ்சி இங்கே எழுதியிருக்கோம் வானூர்தி. அடுத்து உருவத்திற்குரிய தொடர்களை எழுதுவோமா? இங்கே வந்து புலி கொடுத்துருக்காங்களா? புலியை பற்றி இங்கே எழுதியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கிறது மான். மான் பற்றி எழுதலாமா? பாருங்க, மான் ஒரு காட்டு விலங்கு, மான் துள்ளி ஓடும், மானின் கொம்புகள் மரத்தின் கிளைகள் மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்னும் மானை பற்றி உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் தெரியுதோ அதெல்லாம் இந்த இடத்துங்களில் எழுதிடலாம். சரிங்களா குட்டீஸ்? அப்போ இன்றைக்கி நம்ம செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்துட்டோம். அடுத்த ஒரு கிளாஸில் தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.